யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக. நாங்கள் செல்லுமிடம் எங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை அனைத்து வித கஷ்டங்களிலிருந்தும் வேதனையிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் விஷ ஜந்துகளிலிருந்தும் அபாயங்களிலிருந்தும் இயற்கை சீரழிவிலிருந்தும் ஜின் மற்றும் சைத்தானின் கெட்ட ஊசலாட்டங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் கடனிலிருந்தும் பலா முசிபத்திலிருந்தும் எதிர்பாராத மரணத்திலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது உணவும் உடையும் இருப்பிடமும் ஹலாலானவையாக தருவாயாக. எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாக உனக்கு பிரியமானவர்களாக மாற்றுவாயாக. மார்க்கத்திற்காக உயிரை இழக்கும் அளவுக்கு துணிவையும் மரண தருவாயில் கலிமாவையும் பொலியும் பாக்கியத்தையும் தருவாயாக.